Hi friends, Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஒரு பொரியல், காய்கறி பொரியல் செய்கிறது தான் பார்க்க போகிறோம். எண்ணெய் ஊற்றிட்டேன், காஞ்சிடுச்சு. நேரடியாக வெங்காயம் போட்டுக்கலாம். இன்றைக்கி கோஸ் கீரையும் கேரட்டும் போட்டு தான் பொரியல் செய்ய போகிறேன். இது கேரட்டும் கோஸ் கீரையும் போட்டு பொரியல் செய்ய போகிறோம். வெங்காயம் போட்டுட்டேன். வெங்காயம் சீக்கிரம் வதங்கணுன்னா கொஞ்சோண்டு உப்பு போடுங்க, தேவையான அளவு போட்டுங்க. கடைசி பொரியல் சேர்க்கும் போது அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து தண்ணி ஊற்றாமல் இந்த காய்கறி செய்ய போகிறேன். எப்படின்னு பார்க்கலாம். இதில் கொஞ்சோண்டு கறிவேப்பிலை போட்டிருக்கேன். இப்போது வடகம் தாளிக்கிறதுக்கு நான் வடகம் போட போகிறேன். இதையும் அப்படியே இதுலேயே போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து நிறைய நேரம் வதக்கணும்னு தேவையில்லை, ஏன்னா காய்கறியே இதில் போட்டு வதக்குறோம் இல்லையா? அப்போ வெங்காயமும் இந்த காய்கறியும் சேர்ந்து வதங்கிறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ தேவையான அளவு பச்சை மிளகாய், நான் பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன். இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் கோஸ்கீரை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் எப்படி வேணாலும் கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை இதோட சேர்த்துக்கலாம். இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன்னா இப்போ இது கூட கேரட்டு துருவி வச்சுருக்கேன். நான் ஒரு சொட்டு தண்ணி கூட ஊற்றலை. இதையும் அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இதில் கொஞ்சோண்டு மிளகுத்தூள் போட போகிறேன். கொஞ்சோண்டு மிளகுத்தூள், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் முடிஞ்சிருச்சு. இது இன்னும் ஒரு சங் மினித்தில் அஞ்சு நிமிஷத்தில் நிறுத்திடலாம். முடிஞ்சிருச்சு. இப்போ நிறுத்துறதுக்கு முன்னாடி கொத்தமல்லி தழை போட போகிறேன். இப்போ இதை நல்லா அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணிவிடு. இப்போது நிறுத்திட வேண்டியதான். எப்படி பாருங்கள், தண்ணியெல்லாம் ஊற்றலை. நமக்கா ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ளே ஹெல்த்தியான பொரியல் ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதான், அடுப்பு நிறுத்திட்டேன். இது வந்து கறி இல்லாமல் சாப்பாடு நடக்குமா? கோழி ஈரல் இந்த ஊரில் தனித்தனியாக கிடைக்கும். கோழி ஈரல் தனியாக வாங்கலாம். இது வந்து இதயம், இது வந்து ஈரல்.
என்ன கோழியுடைய ஈரல் அதிகமாக இருக்குது. ஐயோ, ஈரல் வந்து கம்மியாக இருக்குது, இதயம் வந்து அதிகமாக இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? ஏன்னா இதுதான் ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும். இது கொஞ்சம் பேருக்கு தான் பிடிக்கும். அதனால் அது அதிகமாக மூணு பங்கு, இது ஒரு பங்கு போட்டு இதை மிளகுத்தூள் உப்புத்தூள் போட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி குக்கரில் ஒரு மூணு விசில் வச்சுட்டு எடுத்து இதில் வச்சுருக்கேன். இது அப்படியே ஃப்ரை ஆக வேண்டியதுதான்.
On apprend.
இது தண்ணி சுண்டிக்கிட்டே இருக்குது, இன்னும் கொஞ்ச நேரம் ஆகணும். இங்கே என்ன ரெடி ஆகுதுன்னா விந்தாய், சிக்கன் விந்தாய். இதை நான் ரெடி பண்ணலை, எனக்கும் விந்தாய் தெரியும். ஆனால் இது என்னுடைய பையன் ரெடி பண்ணிகிட்ருக்கார். ரெடி மாஸ்டர் தட்டுற மாதிரி தட்டி கட்டுறாரு பாருங்க, என்ன ஒரு ஸ்டைலு. இது வந்து கறி ரெடி பண்ணியிருக்காரு. கறி கோழி வெட்டி சுத்தம் பண்ணிவிட்டு கீறி இருக்காரு பாருங்க. அப்போ தான் சாந்து அது உள்ளே போகும். இப்போ இதில் என்னென்ன போட்டிருக்காங்கன்னா வெறும் மிளகாய்த்தூள், நச்சரகத்தூள், செல் உப்பு, இது மூணும் போட்டு ஊற வச்சுட்டார். ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஊறிட்டுருக்கு. இது வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி இதில் என்ன அரைச்சி போட்டிருக்காங்கன்னா வெங்காயம், தக்காளி, பூண்டு, இது மூணையும் அரைச்சி போட்டுட்டார் நேரடியாக. இவர் வந்து விந்தாய் செய்கிறதுல எக்ஸ்பர்ட்.
Toi, tu l'as fait le riz.
Ça va, c'est rapide, ouais.
இது வந்து டொமாத்து கோசந்திரை,
Ça va,
டொமாத்து வந்து அரைச்சி பாடம் பண்ணியிருக்கோம். இது வந்து கொஞ்சம் கலர் கொடுக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு மாதிரி ஆரஞ்சு கலரில் இருக்குல்ல, இப்போ இந்த டொமாத்து கோசாந்திரை போடும்போது அது ஒரு ரெட் கலருக்கு மாறும்.
Ah tiens, le cumin.
என்னம்மா என்ன வேணும்?
Le cumin.
அதான். இப்போ இதில் நச்சரகம் அரைச்சி அது கொஞ்சோண்டு போட்டிருக்காங்க, கொஞ்சோண்டு வெறும் மிளகாய்த்தூள்.
Mmh. Mmh. Mmh.
இது இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, இது சொண்டட்டும். இதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிருக்கு. இது c'est fini combien de minutes à peu près? vingt minutes.
Ouais.
இருபது நிமிஷத்தில் முடிச்சிடுறேன்னு சொல்லியிருக்காரு. பார்ப்போம், நம்ம மாஸ்டர் செஃப் ஏன் மினித்தில் முடிச்சிடுறாரான்னு பார்ப்போம். என்ன நான் சேச்சிட்டேன் பாருங்க.
Ah, ça fait plaisir.
இப்போ இந்த கறி ஊற வச்சுருக்காங்கல்ல, இதை எடுத்து இப்போ இதில் போடுறாங்க.
இது முடிஞ்சிருச்சு. இதை நிறுத்தி வேண்டியதுதான். இது நல்லா அப்படியே முறு முறு முறுன்னு வரணும். உங்களுக்கு இந்த எண்ணெய் அப்படியே கீழே சர்ன்னு சத்தம் கேட்கும். அந்த சமயம் இதை நிறுத்திடலாம். இது வந்து வெங்காயம் தக்காளி போட்டு கூட செய்யலாம். அதை விட இந்த விந்தாய்க்கு இந்த மாதிரி காரமாக பொரிச்சோம்னா அது இன்னும் சூப்பராக இருக்கும். இங்கே விந்தாய் ரெடி ஆகிட்டே இருக்குது. நல்லா கொதிக்கலை, அதான் ஃப்ரை ஆகிட்டுருக்கேன்.
Comme ça, ça cuit ici. Ah là, ici, c'est pas chaud? Ah oui, bah oui, le feu.
எங்கள் ஊரில் எப்படி வெயில் அடிக்குது பார்த்தீங்களா? ஆனால் நம்பி ஜனங்களே வெளியில் வந்துட முடியாது. பாருங்க, குளிருது. வெயில் தான் அடிக்குது, ஆனால் அதுக்கேற்ற மாதிரி இல்லை. ஆனால் அந்த வெயிலை பார்க்க இவ்வளோ ஒரு ஆசையாக இருக்குது. இந்த பிப்ரவரி கடைசி வரைக்கும் இங்கே இப்படி தான் இருக்கும் கிளைமேட். அப்புறமா தான் அப்படியே கொஞ்சம் மாறும். அந்த மழை பெஞ்சதுக்கும் வெயில் அடிக்கிறதுக்கும் இடையிடையே தலை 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 தலைன்னு இருக்கு பாருங்க புல். ஒரு ரெண்டு ஆடையும் ரெண்டு மாடையும் விட்டால் செத்த இடத்துல மேய்ஞ்சிட்டு போயிடும். இன்னைக்கு எங்கள் வீட்டில் சமையல் முடிந்து விட்டது. பாருங்க, வேணுக்குன்னு கறி வைக்காமல் வெறும் குழம்பு மட்டும் ஊற்றிட்டு இருக்காரு. ஆனால் இன்னைக்கு எங்கள் வீட்டில் பிந்தாய், கோஸ் பொரியல், கோழி ஈரல் வறுவல் இதுதான். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.